வணக்கம். Naam Tv முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
கோவை மாவட்டம் anaimalai முக்கோணத்தில் aiadmk சார்பில் திமுக விடியல் ஆட்சியின் நூறு நாள் வேலை திட்டத்தால் ஏற்பட்ட குளறுபடி கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இரவு தென் சங்கம்பாளையம், சோமந்துறை, சித்தூர் பகுதிகளில் தெருமுனை பிரச்சாரமும் நடைபெற்றது. தலைமை மேற்கு ஒன்றிய செயலாளர் கார்த்திக் அப்புசாமி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் எம்எல்ஏ வால்பாறை சட்டமன்ற தொகுதி திரு கஸ்தூரிவாசு மற்றும் கிழக்கு ஒன்றிய செயலாளர் திரு பிரகதீஷ் மற்றும் கழக நிர்வாகிகள், சார்பு அணி செயலாளர்கள், வார்டு கழக செயலாளர்கள், பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மற்றும் கழக உறுப்பினர்கள், அனைத்து பொறுப்பாளர்களும் பொதுமக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். Naam Tv முன்னூற்று அறுபத்தைந்து செய்திகளுக்காக சிறப்பு செய்தியாளர் ஆர் ஜே ஜோதிகுமார் மற்றும் வால்பாறை தொகுதி கேமராமேன் நாமாணிக்கம்.
எந்த தலைவியின் குரல் கேட்டால் எட்டு திசைகளிலும் வெற்றி குரல் எதிரொலிக்குமோ, எந்த தலைவியின் பாதம் பட்டால் பாலைவனம் கூட சோலைவனமாகுமோ, எந்த தலைவியின் பார்வை பட்டால் பட்டமரம் துடிக்குமோ, கட்டக்குடி செழிக்குமோ, எந்த தலைவியின் விரல் உயர்ந்தால் ஒரு கோடி தொண்டர்களின் கரம் உயருமோ, அந்த தங்க தலைவியின் நல்லாசியுடனும்
சொன்னா சரி வேண்டாம் கொடுக்கறியா? இப்ப என்னமோ உங்க மீது அக்கறை இருக்கிற மாதிரிங்க. நம்மளுக்கு அவன் எவ்வளவு தரணும்? இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் பேலன்ஸ் இருக்கு, நம்மளுக்கு தரணும். ஆச்சா அக்கறை இருக்கிற மாதிரிங்க. மூணு மாசத்துக்கு முன்னாடியே கொடுத்துறானாமா. வர சித்திரை மாசம் வெயில் அடிக்குதாமா, கோடை காலமாமா, அதுக்காக ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டானாமா. சேர்த்தி ஏப்பா நீ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல முதலமைச்சரா வர்ற, சரி அந்த மாசம் விட்டுரு, ரெண்டாயிரத்தி ரெண்டுல வெயில் அடிக்கலையா சித்திரை மாசம், ரெண்டாயிரத்தி மூணுல வெயில் அடிக்கலையா, ரெண்டாயிரத்தி நாலு சித்திரை மாசம் அடிக்கலையா, ரெண்டாயிரத்தி அஞ்சுல சித்திரை மாசம் வெயில் அடிக்கலையா, இப்ப மட்டும் வெயில் அடிக்குதாமா, சித்திரை மாசம் வெயில் அடிக்குமாமா, அதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறானாமா. என்ன அக்கறைன்னு பாருங்க. இவன் காசை கொடுக்கல, நம் நீங்கெல்லாம் கூட வரி பணம் ஒண்ணு வேண்டாங்க. கேட்டார், ஆறு மாசம் கேட்டாரு, ஒரு வருஷம் கேட்டாரு, எப்போ ரெண்டு வருஷம் கேட்டாரு, ரெண்டரை வருஷம் கேட்டு பார்த்தாரு, கொடுக்கவே இல்லை. சட்டமன்றத்துல ஸ்டாலின சட்டை அடி முடிச்சு கேட்டாரு, என் மக்களுக்கு நீ சொன்னீங்கல்ல, வந்தவங்க ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தரேன்னு சொன்னீங்கல்ல, இருபத்தி ஏழு மாசம் ஆச்சு, நீ எப்படா வருவான்னு கேட்டாரு. இருபத்தி ஏழு மாசம் கழிச்சு தான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறான். அது யாருக்கு? தகுதியான குடும்ப பெண்களுக்கு மட்டும் தான் ஆகும். ஆனா ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னா, கார்த்தி என்ன சொல்ல சொன்னது யார் தெரியுமாங்க? ஸ்டாலினுடைய அமைச்சரவையில நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னா அப்படி என்னன்ட்டு, முப்பதாயிரம் கோடியை ரெண்டே வருஷத்துல எப்படா அடிச்சாங்கன்னு சொன்னா கோடி கோடி அடிச்சு வச்சிருக்கிறான். அந்த காசை கொடுக்கல, உங்க வரி பணத்தை எடுத்து கொடுத்துக்கிறான். சரி, அடுத்து என்ன வாக்குறுதி சொன்ன?
சிலிண்டருக்கு மானியம் நூறு ரூபாய், மாசம் நூறு ரூபாய் தர்றேன்னு. ஒரு வருஷம் ஒரு மாசத்துக்கு நூறு ரூபாய். நான் ஒரு
மாற்றுத் தொழில் திட்டங்கள் நிறைவேற்றும்.
கல்வி கடன் தள்ளுபடி செய்வேன்னு சொன்னா அதையும் செய்யல. மகளிர் சுய குழுக்கள் தள்ளுபடி செய்யறேன்னு சொன்னா அதையும் செய்யல. எதை என்னென்ன திட்டத்தை எதையுமே செய்யல. ஆனா நம்ம அம்மா ஆட்சி காலத்துலங்க, அம்மா சுற்றுப்பயணத்துக்கு வர்றாங்க எலெக்ஷன் போது, நம்ம மார்க்க ஏழவாழை கழுத்துல வெறும் மஞ்சக்கயிறு மட்டும் தான் தொங்கிட்டு இருக்குது. அம்மா சொன்னாங்க, நம்ம ஆட்சி வருமானால், எம்ஜிஆர் ஆட்சி வருமானால் நம்ம வீட்டு பெண்களினுடைய திருமணத்துக்கு தாலிக்கு நான் ஒரு பகுன் தருவேன் என்று சொன்னார். அதே குழந்தை பத்தாம் கிளாஸ் படிச்சிருந்தா திருமண காசுக்கு இருபத்தி ஐயாயிரம், திருமண செலவுக்கு இருபத்தி ஐயாயிரம். அவன் காலேஜ் படிச்சிருந்தானா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கன்னு சொன்னாங்க. வந்தான்.
தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். ஜெயமுதல் தமிழோசை உலகமெல்லாம் பரவும்படி செய்தல் வேண்டும் என்று தேசிய மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பாடியதைப் போல தாய்மொழியாம் தமிழ் மொழியின் சிறப்பினை உலகமெல்லாம் பரப்பும். இந்தியாவின் ஒற்றுமையை வளர்த்து இறையாண்மையை காக்க பாடுபடும். மக்கள் குடியும் சரிபாதியான தாய்க்குலம் சமுதாயத்தில் பெற வேண்டிய இடத்தை தராதாலே.